வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Tamil blossom சேனலில் கருப்பு கவுனி இனிப்பு பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி ஒரு கப்பு 125 ml, இது வந்து 100 கிராமு. வெல்லம் 150 கிராம் எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசியை நல்லா வந்து 2-3 டைம் கழுவிக்கலாம். அரிசி எப்படி இருக்குது பாருங்கள். அரிசி நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஜாஸ்தியாக நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் பரவாயில்ல, நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அந்த தண்ணியை. அரிசியை 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். 6 மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணி வந்து பாருங்கள் எப்படி கலர் மாறி இருக்குன்ட்டு. அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. பாசிப்பருப்பு 25 கிராம் எடுத்துக்கலாம். இதை பவுலில் போட்டு நல்லா 2-3 டைம் கழுவிக்கலாம். நல்லா கழுவியாச்சு. தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் அரிசி வேக வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியே நம்ம ஊற்றிக்கலாம். இது ஒரு டம்ளர், இது ரெண்டாவது டம்ளர். நான் இந்த கப்பில் தான் அரிசி அளந்தேன். அதே கப்லேயே நான் வந்துட்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன். இப்போ அரிசி எல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வந்து அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பாலேயே தண்ணி வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். 3, 4, இது அஞ்சாவது டம்ளர். 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு கழுவுனதை சேர்த்துக்கலாம். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு காய்ச்சாத பால், ஃபுல் க்ரீம் மில்க்கு. குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் வந்த பிறகு 10 நிமிஷம் வந்துட்டு சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வர வர மேலே தண்ணி வரும், அதனால தான் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறோம். பெரிய குக்கராக இருந்தால் நீங்கள் விசில் கூட விட்டுக்கலாம். மேலே எப்படி தண்ணி தெரிச்சிருக்கு பாருங்கள். விசிலும் அடங்கிருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்ட்டு. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க நல்லா வெந்திருக்கா இல்லையான்ட்டு. கையில் வந்துட்டு இந்த மாதிரி மசிச்சு பாருங்கள், நல்லா மசியுது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வேகலை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மத்தால வச்சு நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா மசியும். நம்ம குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பொங்கல். நல்லா மசிச்சாச்சு. ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சுவையை கூட்டி கொடுக்கும். நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காய் தூள் வாசனையும் நல்லாயிருக்கும். கருப்பு கவுனி அரிசியிலையும் ஒரு வாசனை வரும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் 150 கிராமு. குப்பை இல்லாத வெள்ளம்னாலும் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களோட வெல்லத்தில் குப்பை இருந்ததுன்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. வெல்லம் நல்லா கரையணும். பாரம்பரிய அரிசியில் பொங்கல் செய்கிறப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, நேரமாக ஆக இறுகி கொடுக்கும். இப்போ முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா உருகட்டும். ஒரு 15 முந்திரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க முந்திரி. இது கொஞ்சம் பொன்னிறமாகட்டும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 15 திராட்சையை சேர்த்துக்கலாம். நான் கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். இது நல்லா உப்பி வரணும் கருப்பு திராட்சை. முந்திரியும் நல்லா வந்து பொன்னிறமாகணும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. வெல்லமும் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு நெய் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யே போதுமானது. நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. டைம் ஆக ஆக கெட்டி கொடுக்கும். இந்த பாத்துக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பொங்கல் செஞ்சுக்கோங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடைசியாக பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா கரையாது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியும் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்போ கோயிலில் சாப்பிட்ற பிரசாதமாட்டம் இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பொங்கலில் இனிப்பு சுவை ஜாஸ்தி வேணும்னா 150 கிராம் வெல்லத்துக்கு பதிலாக 200 கிராம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதுவே சுவை கரெக்டாக இருந்தது. சுவையான karuppu kavuni pongal ரெடி ஆயிடுச்சு. இப்போ பவுலில் வந்து மாற்றிக்கலாம். 100 கிராம் கருப்பு கவுனி அரிசியில் 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.